புது மருமகளால் முதியோர் இல்லத்தில் விடப்பட்ட மாமனார். அது ஒரு முதியோர் இல்லம். சதாசிவம் தாத்தா அந்த காலை வேளையில் முற்றத்திலுள்ள வேப்பமர நிழலில் உட்கார்ந்தபடி கைகளை முழங்கால்களின் மீது முட்டு கொடுத்து முகம் புதைத்து ஏதோ கனவுலகில் உட்கார்ந்திருக்கிறார். அவருடைய எண்ணங்கள் இருபது வருடங்களுக்கு பின்னோக்கி செல்கிறது. என்னங்க, நம்ம சாம்பசிவம் எம்பிஏ முடிச்சு நல்ல வேலையில சேர்ந்துட்டான். அவனுக்கு ஒரு வாழ்க்கையை நாம தான் அமைச்சு கொடுக்கணும். ஒரு நல்ல வரனா பாருங்க. சீக்கிரமா அவன் கல்யாணத்தை பண்ணி வச்சுக்காகணும். ரொம்ப ஆசையா இருக்கு. ஆமா சித்தா, நானும் அதைத்தான் யோசிச்சுட்டு இருந்தேன். என்னோட நண்பன் ஒருத்தன் ஒரு நல்ல வரன் இருக்கிறதா சொல்லியிருக்கான். நாளைக்கே அவனை பார்த்துட்டு விசாரிச்சுட்டு வந்துடுறேன். அடுத்த நாள் சதாசிவம் பக்கத்து ஊர்ல இருக்கிற தன் நண்பனை பார்க்க போகிறார். சதாசிவம் பொண்ணை பார்க்கிறார். பொண்ணு தன் மகனுக்கு ஏற்ற ஜோடியாக தெரிகிறது. பெண்ணின் போட்டோவையும் ஜாதகத்தையும் வாங்கிட்டு குடும்பத்தோடு வந்து பார்க்கறதா சொல்லிட்டு நண்பனிடம் விடை பெற்று ஊருக்கு வந்து சேர்கிறார். சீதாம்மா, பொண்ணோட போட்டோவை பார்த்துட்டு ரொம்ப அழகா இருக்கா. உடனே போய் ஜோசியரை பார்த்துட்டு வாங்க. ஜாதகம் பொருத்தமா இருந்தா கல்யாணத்துக்கு ஒரு நல்ல நாளா குறிச்சி வாங்கிட்டு வாங்க. ஜாதகமும் பொருந்தி இருக்க சாம்பசிவனுக்கும் பொண்ணு பிடிச்சிருக்க கல்யாணத்துக்கு தேதி குறிச்ச கல்யாணமும் ஜாம் ஜாம் என்று முடிந்துவிட்டது. சதாசிவமும் சீதாம்மாவும் இனி நம்மள ஒரு குறையும் இல்லாம மகன் பாத்துக்கிருவான் என்று சந்தோஷமாக இருக்கும்போது அந்த பேரிடி வந்து இறங்கியது. ஆமாம், சாம்பசிவம் அம்மாவிடம் வந்து, அம்மா, நம்ம வீடு சின்னதா இருக்கிறதா சரண்யாவுக்கு பிரைவசி இல்லையா, அதனால அவங்க வீடு எல்லா வசதியும் இருக்கிறதுனாலையும் அவங்க அப்பா அம்மா மட்டும்தான் அவ்வளவு பெரிய வீட்டுல இருக்கிறதாலையும் அது எங்களுக்கு வசதியா இருக்கும்னு ஃபீல் பண்றாம்மா. அதான் அப்பா கிட்ட சொல்லி பர்மிஷன் வாங்கி தரணும். நாங்க அடிக்கடி உங்களை வந்து பாத்துக்கிருவோம்மா. சாம்பசிவம் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுவான்னு சீதாம்மா கொஞ்சம் கூட நினைக்கல. நினைச்சதுக்கு மாறா கடவுள் ஏன் இப்படி ஒரு சோதனையை வச்சான்? அவர்கிட்ட இது சொன்னா தாங்கிக்க மாட்டாரே, தலை கிருகிருன்னு சுத்துதே. நிலை குலைந்துதான் போனாள் சீதாம்மா. என்னம்மா, நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சும்மா நிக்கிறியே. கவலைப்படாதம்மா, நாங்க அடிக்கடி வந்து பாத்துக்கிருவோம். சரி, அப்பா கிட்ட சொல்றேன். என்னங்க, நம்ம சாம்பசிவம் அவனோட மாமா வீட்டுக்கு போறானா, இங்க வசதி பத்தலையாம். தழுத்தழுத்த குரலில் சீதாம்மா சொன்னாள். சதாசிவமும் ஆடித்தான் போனார். அவன் ஒரு முடிவு எடுத்த பின்னர் நாம குறுக்கிட வேண்டாம். அவனை சந்தோஷமா அவன் மாமா வீட்டுக்கு போக சொல்லு. நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் விதிப்படி நடக்கட்டும் என்றார். அடுத்த நாள் வாசலில் கார் வந்து நின்னது. சாம்பசிவமும் சரண்யாவும் ஆசிர்வாதம் வாங்கி கொண்டு வீட்டை விட்டு புறப்பட்டு சென்று நான்கு மாதங்கள் ஆகிவிட்டது. ஒரே ஒரு தடவை மட்டும் மனைவியோடு வந்து சென்றான். மகன் போன பின்பு சீதாம்மா நோய்வாய்ப்பட்டு சீக்கிரமாக சதாசிவத்தை விட்டு சென்று விட்டாள். சதாசிவம் பேருக்கு ஏதோ மகன் கொடுக்கும் காசில் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் சாம்பசிவம் வந்து, அப்பா, என்னை எங்க கம்பெனியிலிருந்து லண்டன் பிரான்ச்சுக்கு டெபுடேஷன்ல மாத்திருக்காங்க.
அடுத்த வாரம் நானும் சரண்யாவும் புறப்படுறோம். அப்படியாப்பா, மிக்க சந்தோஷம் சொல்லி கொண்டார். நீங்க கவலைப்படாதீங்கப்பா, பக்கத்து டவுன்ல இருக்கிற முதியோர் இல்லத்துல உங்களுக்கு இடம் பார்த்து ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டேன். நீங்க நாளைக்கே அங்க போய் சேர்ந்துக்கலாம். நான் நாளைக்கு வந்து கூட்டிட்டு போறேன், ரெடியா இருங்க. தலையை ஆட்டினார். முதியோர் இல்லத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்னரை ஆண்டுகள் கடந்து விட்டது. மகனிடமிருந்து ஒரு விசாரிப்பு கூட இல்லை. மாதம் மாதம் பணம் மட்டும் முதியோர் இல்ல நிர்வாகிக்கு வந்துவிடும். மனைவியின் ஞாபகம் அப்பப்ப தொல்லை கொடுத்தது. மனபாரம் கண்ணீராய் அவ்வப்போது எட்டி பார்க்கும். அப்போதெல்லாம் அவருக்கு ஆதரவளிப்பது அந்த வேப்பமர நிழல்தான். காலை பத்து மணி இருக்கும். ராணி பாட்டி, பேகம் பாட்டி, மரியா பாட்டி மூவரும் இல்லத்திலிருந்து வெளியே வந்தனர். என்னக்கா இன்னைக்கு சதாசிவம் அண்ணன் காலையில ஒண்ணுமே சாப்பிடாம உட்காந்துருக்காரு. இது ராணி பாட்டி. வாங்க போய் சாப்பிட கூப்பிடுவோன்னு மூணு பேரும் சதாசிவத்தை கூப்பிட்டார்கள். என்னன்னா ஏதோ ஒரு மாதிரி இருக்கீங்க? பேகம் பாட்டி கேட்டாள். தலையை தூக்கி பார்த்து ஒண்ணுமில்லை பதில் சொன்னார். முகத்தில் கவலை ரேகை கோடிட்டிருந்தது. இல்லன்னா நீங்க காலையில இருந்து ஏதோ நினைவா இருக்கீங்க மரியா பாட்டி சொன்னாள். ம், புள்ள லண்டன்ல இருக்கான், ஒரு விசாரிப்பு கூட இல்லையேன்னு கவலையா இருக்கும். இது ராணி பாட்டி. என்ன செய்யறது, இந்த காலத்துல தொப்புள் கொடி கட்டான உடனேயே பாசமும் கட்டாயிடுது. இல்லாட்டி நாம எல்லாம் இப்படி பிள்ளைங்களை இருந்தும் அனாதை மாதிரி உறவுகளின் பாசத்துக்கு ஏங்குவோமா? பெருமூச்சு விட்டாள் ராணி பாட்டி. பேகம் பாட்டியும் ஒரு நிமிடம் ஏங்கித்தான் போனாள். மரியா பாட்டி மட்டும் யதார்த்தத்தை பேசினாள். இது என்ன நம்ம குற்றமா, இல்ல நம்ம சமுதாய மாற்றத்தின் குற்றமா? நம்மள மாதிரி நல்லா வாழ்ந்துட்டு கொண்டவனையும் கொண்டவளையும் இழந்து பெத்த உறவுகளால வய வயசான காலத்துல இப்படி தள்ளி வச்சு அனாதைகள் போல பாசத்துக்கு ஏங்கி தவிக்கணுமா? ஆனா ஒண்ணு, ஆண்டவன் எதை செய்தாலும் அதுல ஒரு பாடம் இருக்கும். இனச்சண்டை, மத சண்டை, உறவு சண்டை போடுறதுல இந்த உலகத்துல நம்மள மாதிரி சொந்த உறவுகளை இழந்தாலும் இனம் மதம் தாண்டி ஒரு நல்ல புதிய உறவுகள் கிடைச்சிருக்கு. நினைச்சு நாம இறைவனுக்கு நன்றி செலுத்தணும் என்றாள் மரியா பாட்டி. பணத்தின் மீது தான் பக்தி என்ற பின் பாசமே எதடா? தைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா, அண்ணன் தங்கைகள் தானடா என்ற கண்ணதாசனின் வைர வரிகள் அனைவரின் முகத்திலும் உறவுகளை பார்க்க ஒரு உற்சாக மின்னல் பளிச்சிட்டது.